சன்னவதி வியதிபாத புண்ணியகாலஸ்ராத்தம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமஹா ஓம் அனந்தா எடமஹா ஓம் கோவிந்தா எடம அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்ததையன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சிபேம சரத சவீராஹ தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்ப்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனகையலம்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு கூட மந்திரம் முடிந்தவுடன் கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமானகா கணபதி தியானம் நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை குட்டிக்கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ விஜ்னோபாந்த ஏணாயாமம் ॐ भुवः ओहुंसुवहाम् ॐ महः ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो यो न प्रचोदयात् आत् ओमापहां ज्योतिरसहा अमृतं ब्रह्मां भूर्भुवस्सुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो समस्त, दुर्दक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तितुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द अद्यी भगवत महापुष् विष्णो आजया प्रवर्तम से आद्यब्रह्मण द्वितीयपराे श्वेतवराहकल्पे पैश्वतम अष्टाशति कलियुगे प्रथमे पादे जंबूदबीबे वर्षे बरदखंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे वर्तमाने व्यावहारि प्रभवादी षष्ठी संवत्सरा मध्ये நாம விஷ்வாசுந் தஷிணாயணே சரதே சுக்லபே அதிய பௌர்ணம்தோ சௌமியசரயுத்தம் அஸ்வினீ காலை பத்து எட்டு மணிக்கு பிறகு அபரணி நுக் சித்தி மதியம் பன்னெண்டு நாற்பத்தி ஆறு மணிக்குப் பிறகு வியதிநாமுத்தம் பதிர காலை எட்டு முப்பத்தி ஒம்போது மணிக்கு பிறகு பவநாமகணுத்தம் ஏவசகலவிசேஷணவிசிஷ்டா அசாம் வர்த்தமானம் புண்ணதிதௌ பிராச்சீனாவீதி புனரிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாபுரந்த கோத்திரத்தைச் செஞ்சுக்கோங்காணம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்குங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பிதோ பிதாமகி பிது பிரபிதாமகீனாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது சபத்னீக மாதாமக மாது மாதப்பிதாம மாதோ பிரபிதாநம் உபயவம்சபூணாம் அக்ஷயத்திருத்தியர்தம் வியதிபாத புண்ணியகாலே வியதிபாத புண்ணியகாலசிர்தம் திளதர்ப்பணரூபேண அத்தியகரிஷியே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழேபடுவோம் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்குமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூற்றம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத ஆயாதபித்தரஹா சோமியாஹீரை பதிபி பூர்வை பிரஜாம் அஸ்மபியம் தததோரயிஞ்சம் தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்கத்வய பித்ரூணம் ஆவாக யாமி மறுச்சு போற்றுங்கோ சில கட்டதர்ப்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகுர்தாச்சின்னம் பர்ஹிஹி ஊர்ணாமிருது சியோனம் பித்ரோ பயஸ்தா பராம் யகம் அஸ்மி சீதந்துமேம் பிதரஹ சோமியா பிதாமிரபிதாச்சை சக வர்கய பித்தூணாம் இதமாசனம் கட்டதர்பத்தை கூச்சத்து மேல் வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லா எடுத்துட்டு சகலாராதனை சுவர்ச்சிதம் ஊர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எள்ளு ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதிரதாம் அவரே உத்பராசகாம் உன்மத்தியமாம் பிதரம் சோமியாசம் அசும் யயு அபுஹா ஹுதா தேனோவந்து பித்தரோகேஷ் அப்பாபேரிகங்கோணூபூஸ் ஸ்வா நமஸ்தப்பீ மறிச்சு உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு உடுங்கோ अङ्गिरसोनहां पितरः न भग्वाहम् अधर्बाणहं भृगवहां सोम्यासहं तेषां वयं सुमधो यज्ञानाम् अभिभद्रें सौमनसे स्यामा गोत्रसुलिकिङ्गो गोत्रान् अपापेरसुलिकिङ्गो शर्मणः वसुरूपान् पितॄन् स्वता नमस्तर्पयामि यल् जलतः मरिचिविटृङ्गो आयन्तुनः पितरः मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तो अधिब्रुवन्तो ते अवन्तो अस्मान् கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தான அப்பா பேரை சொல்லிக்கங்கோ சர்மணா வசுரூபான பித்தூனஸ்வதானமஸ்தர்ப்பாமி இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீஹிம் அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் சுதாஸ்தம் तर्पयद मे पितॄन् गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् ताताबेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि पितृभ्यहं स्वदाविभ्यहं स्वदानमहां पितामहेभ्यः स्वदाविभ्यहं स्वदानमहां प्रपितामहेभ्यः स्वदाविभ्यः स्वदानमहाम् अक्षन्पितरः गोत्रसुलिकुङ्गो गोत्रान् ताताबिरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान्वेत यदि ते जातवेदः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रतसुलिक्यङ्गो गोत्रान् ताताबेरसुलिक्यङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोळु ताताविर्क् तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ती सिन्दवहाद्वीर्णं सन्द्वोषधीः गोत्रथसुलिकङ्गो कोळुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं सुतानमस्तर्पयामि मधुनक्तम् उदोषी मधुमद् पार्थिवहुं रजहां मदिद्यौः अस्तु न पिता गोत्रशुलिकङ्गो गोत्रान् कोल्लुतापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् ஒத்தரத்தை சொல்லிக்கோங்கோ கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்ம நகாம் ஆதித்ய ரூபானம் பிரபிதா மகானம் ஸ்வதானமஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேர் சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத்திரு சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ராஹா அம்மாவோடய பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவடபேரஸ் சொல்லிங்கோ நாசுபா மாதஸ்வாமஸ்தீ பாட்டிக தப்பணம் பிதா கோங்கோ பாடீபேரஸுகங்கோ நாம்னி ருதிரூப பிதாஸ்வா நமஸ்தப்பீத்திரசுகோ பாட்டிபேர சொலிக்கங்கோ நாம் நீஹி ருதிரூபா பிதாமஹேஸ்வதானமஸ்தர்பீ கோத்திரத சொலுக்கங்கோ கோத்தா பாட்டிபேர சொலிக்கங்கோ நாம் நீஹி பிதா ருதிரூபாய பிதாமஹேஸ்வதானமஸ்தர்பீ கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமஹி கோத்திரத சொலுக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரரசலிக்கங்கோ நாம் நீஹி நமஸ்தர்பயாமி நமஸ்தர்பயாமி பேரை சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தூபா பேரை சொல்லிக்குங்கோ நாம் நீஹி பிரபிதமஹேஸ்வதமஸ்தமீத்திரசுகங்கோ கொள்ளுபாட்டிபேரசுங்கோ நாதித்தூபா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி அசுரூபாஹா பிதாமகேஸ்வதானமஸ்தர்பயாமீ கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டியோடய பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி நீகி அசுரூபா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா అప్పావో పాఠిపేరు సొలికుంగో నాం పితు పితామహి స్వత నమస్తయామీ గోత్రదలుంగో గోత్రా అప్పావోడ పాఠిపేరు సొలికింగో నాం రుద్రూపా పితూపితామహీ స్వత నమస్తర్పయామీ గోత్రదసులుంగ గోత్రా அப்பாவோட பாட்டி பேர் சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி அப்பாவின் கொல்லு பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அப்பாவோட கொள்ளு பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமீ சுதா நமஸ்தர்ப்பீ கோத்திர சொல்லுக்குங்கோத்திரா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் நாம் நீஹி நம்னி ஆதித்தரூபா பித்தோ பிரபிதாமீ சதா நமஸ்தர்பீ கோத்திர சொல்லுக்கிங்குகோத்தா அப்பாவின் கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நம்னி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பெயர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹா வசூரூபான மாதா ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா அசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோ ஷர்மனா அசுரூபான் மாதா மகான் ஸ்வதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுஹோ பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்மனஹா ருத்ரூபான் மாது பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அம்மாவோடய அப்பாவோடய கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவோடைய தாத்தா பேர சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாதோ சதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராணம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாதோ சதா நமஸ்தர்பயாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்பணம் மாதுஹோ பிரபிதா மகான் மூணு தரவை தர்பணம் கோத்திரசுல் அம்மாவோட கொள்ளு தாத்தா பிரபிதா சுல் சர்மஹா ஆதித்தூபா கோத்திரத்தை பிரபிதமான் சுதானமஸ்தர்ப்பீத்திரசுக்கிஙோ அம்மாவோட குள்ளு தாத்தா பேரு சுல் ஷர்ம ஆதித்தூபான் பிரபிதா பிரபிதமஹான் சுதானம் தப்பாமி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்தானாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ சர்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பீ அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மகி மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத சொல்லிக்கங்கோத்திரா அம்மாவோடய அம்மா பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா मा मा माता मातामही स्वदानमस्तर्पयामि गोत्रसुल्कङ्गगोत्राः अम्माविन् अम्मा पेरसल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही स्वदानमस्तर्पयामि गोत्रसुल्कङ्गगोत्राः अम्माविन् अम्मा पेरसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही नमस्तर्पयामि अम्माविन् पाटिकी तर्पणम् மாதுப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரா அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருதிரூபா மாதப்பிதாமஹி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருதிரூபா மாதப்பிதாமகி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவோடய பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக மாத பிதாமகி சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொல்லு பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத பிரவிதாமீ சுத நமஸ்தப்பீ கோத்திரங்கோத்தரா அம்மாவி கொள்ளுபாட்டி பேருசுல்கிங்கோ நாதித்தூபா மாத பிரவிதா சுதமஸ்தீ அம்மாவோட கொள்ளுப்பாட்டி பேருசுல் நா நமஸ்தப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாத வர்க்கய பித்ரூன சுதானமஸ்தர்ப்பாமி ஜாதாஜாத ஞாதா ஞாத ஜாதாஜாத வர்க்கய பிதூன ஸ்வதாநமஸ்தர்ப்பாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாளத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீஹி அமிர்தம் ருதம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாலத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தேவதாபியம் பித்ருபிய மகா ஏவச்ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹ யாணி காப்பாணி ஜன்மாந்திரகிருத்தாச்ச தாணி தாணிப்பந்தி பிரதட்சிணபதே பதே அபிபாதையே நமஸ்காரான் நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனாபீதி புனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துண்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயதபித்தர சோமியா கம்பீரை பதி பூர்விரஸ்மியம் தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்ச சதசாரதஞ்சம் கூர்ச்சாத் கூர்ச்சா வர் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டிருங்கோ க்ஷோபனார்த்தே தே புனராகமனாய புனராகமனாய்ச்ச கொஞ்சம் வடக்கு சைடாக நகத்துங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா ந பிரதா ந பந்துகோ தே சர்வே திருப்தி மாயாந்தோ மயோ உத்ஷ்டை குஷோதகை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ வாச்சா மனசா இந்திரியைவா புத்தியாத்மநாபா பிரகதே சவாவாது கரோமி யது சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி திலதர்பணாகியம் கர்மவோம் தத்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழோடுங்கோ கிருஷ்ணார்ப்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதாய நமந்தாய நம ஓம் கோவிந்தாய நம ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்கமா வாமனா ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பிரம்ம பிரம்மயம் say you're up